நெல்லை அருகில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த கவின் என்ற இளைஞர் ஆணவ படுகொலை செய்யப்படுகிறார். இந்த மரணத்திற்கு நீதி கேட்டு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் உள்ள அனைத்து தலைவர்களும் மரணமடைந்த சகோதரர் கவின் அவர்களின் பெற்றோர்களுடன் ஆறுதல் கூறி அங்கே போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இங்கே தமிழர்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருப்போம், தமிழ் தேசியத்தை உருவாக்குவோம் என்று மேடை மேடைக்கு பேசும் சீமான் அவர்கள் எங்கே சென்றார் என்று தெரியவில்லை. கவின் ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர், ஒரு தமிழ் சாதியை சேர்ந்தவர். அந்த பெண்ணும் தமிழ் சாதியை சேர்ந்த ஒரு மறவர் சாதியை சேர்ந்தவர். இப்படி இரு தமிழ் சாதிகளுக்கிடையே ஏன் ஆணவ கொலை நடக்கிறது, இதையெல்லாம் ஏன் கேட்கவில்லை என்ற கேள்வி இங்கே தேவேந்திர குல வேளாளர் இளைஞரிடம் தோன்றது. தமிழரெல்லாம் ஒற்றுமையாக இருப்போம், சாதிகளெல்லாம் கடந்து இருப்போம் என்று சொல்லக்கூடிய சீமான் இந்த கொலைக்கு ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை? இந்த கொலைக்காக ஏன் போராட்டம் செய்யவில்லை? அஜித் என்ற ஒரு இளைஞர் மரணத்திற்கு மட்டும் முதல் ஆளாக சென்று போராட்டங்களை நடத்துவதும் அங்கே ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுவதும் தென் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கே சரியில்லை என்றெல்லாம் கொந்தளிப்பதும், இப்படி கொந்தளித்த சீமான் அவர்கள் அதையெல்லாம் நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம், உண்மையில் போராட்டம் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் அந்த அஜித் என்பவர் உங்கள் சாதியை சேர்ந்த என்பதனால் மட்டும் அதனால் மட்டுமே நீங்கள் செய்தீர்களா என்ற கேள்வி வருகிறது. தென் தமிழகத்தில் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் பாதிக்கப்படும் பொழுது ஏன் நீங்கள் குரல் கொடுக்க மறுக்கிறீர்கள்? நீங்கள் மேடையில் மட்டும் அனைத்து சாதிகளையும் புகழ்ந்து பேசிவிட்டு அந்த மக்கள் பாதிக்கப்படும் பொழுது ஏன் அந்த மக்களுக்காக வந்து போராட தயங்குகிறீர்கள்? இந்த ஆணவ கொலையை எதிர்த்து ஏன் சீமான் அவர்கள் அனைத்து சாதிகளையும் ஒன்று திரட்டி அனைவரும் ஒற்றுமையாக இருப்போம், ஆணவ கொலைக்கு எதிராக இருப்போம் என்று நெல்லையில் ஒரு மாநாடை நடத்தக்கூடாது? மேடையில் பேசிவிட்டால் மட்டுமே இங்கே தமிழ் தேசியம் உதயமாகி விடாது. இங்கே தமிழ் சாதிகளுக்குள்ளே தான் எல்லா வன்மமும் எல்லா கொலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே பாதிக்கப்படுவது தேவேந்திர வேளாளர் சமுதாயம் சார்ந்தவர்கள் தான். அப்படி நாங்கள் பாதிக்கப்படும் பொழுது நீங்கள் ஏன் குரல் கொடுக்கவில்லை என்று உங்களிடத்தில் நாங்கள் கேள்வி கேட்டால் நாங்கள் சாதி வெறியினராக மாறுகிறோம். எங்களுடைய கேள்வி, ஏன் சீமான் அவர்கள் இந்த ஆணவ கொலையை எதிர்த்து போராடாமல் இருக்கிறீர்கள்? ஏன் இன்னமும் களத்திற்கு வராமல் இருக்கிறீர்கள்? தென் தமிழகத்தில் எத்தனையோ வன்முறை சம்பவங்கள் நடக்கிறது. ஆனால் சீமான் அவர்கள் அதுக்கெல்லாம் ஒருபோதும் களத்தில் வந்து போராடியதை நாங்கள் பார்த்ததே கிடையாது. சீமான் அவர்கள் மேடையில் இந்த சமுதாயத்தை பற்றி புகழ்ந்து பேசிவிட்டால் இந்த சமுதாய இளைஞர்கள் ஆட்டு மந்தைகள் போல உங்களை தலைவராக ஏற்றுக்கொண்டு உங்கள் பின்னால் வருவார்கள் என்று மட்டும் நீங்கள் கனவில் கூட நினைக்க வேண்டாம். எங்களுக்காக இந்த மண்ணில் இந்த களத்தில் வந்து யார் போராடுகிறார்களோ அவர்கள்தான் எங்களுடைய தலைவராக நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும். ஒருவேளை கவின் மரணத்திற்கு நீதி கேட்டு போராடினால் சாட்டை துரைமுருகன் போன்ற நபர்கள் கோபித்துக் கொள்வார்கள் என்பதற்காக நீங்கள் போராடாமல் இருக்கிறீர்களா என்ற கேள்வியும் வருகிறது. தென் தமிழகத்தில் இப்படி ஒரு ஆணவ கொலைகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. தமிழ் தேசியம் தமிழர் ஒற்றுமை என்றெல்லாம் பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி ஏன் இதுவரை எந்த ஒரு களப்பணியும் செய்யவில்லை? சீமான் அவர்கள் அறிக்கை விடுத்து விட்டார், கவின் மரணத்திற்கு கண்டனம் தெரிவித்து விட்டார், இப்படியெல்லாம் கூற வேண்டாம். சீமான் அவர்கள் களத்திற்கு வந்தாரா? நாம் தமிழர் கட்சி களத்தில் வந்து போராடியதா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. மேடையில் நீங்கள் பேசிவிட்டு சென்றுவிட்டால் எங்களுக்கு நீதி கிடைத்துவிடும் என்றெல்லாம் கிடையாது. அந்த மக்கள் பாதிக்கப்படும் பொழுது அந்த மக்களுக்காக இங்கே களத்தில் வந்து போராடுபவர்கள் தான் அந்த மக்களுக்கான தலைவராக இருப்பார்கள். தமிழினம் தமிழினம் என்று பேசுகிறார்கள். நாங்களும் தமிழினம்தான், நாங்களும் தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் தமிழராகிய நாங்கள் பாதிக்கப்படும் பொழுது இந்த தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் ஏன் எங்களிடத்தில் வந்து உறுதுணையாக நின்று போராட மறுக்கிறார்கள்? இதுதான் எங்களுடைய கேள்வியாக இருக்கிறது.